வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்த கருப்பர் கோவில் U M S White காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகள் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீபூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் மண்ணின் மைந்தர் திரு கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு வண்டல் மண்ணின் மைந்தர்கள் திரு சாத்தையா ராகினி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற அரிட்டாப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் அரிட்டாப்பட்டி இளமநாயகி குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அரிட்டாப்பட்டி அணி தலைவர் திரு கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சச்சின் அரிட்டாப்பட்டி படி அரிட்டாப்பட்டி சீக்கிரங்கள் கைப்பற்றுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்ட நகர் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட, பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தையன் கருப்பர் கோவில் U M S White காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் வண்டல் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாத்தையா ராகினி மண்ணின் மைந்தர்கள் சாத்தையா ராகினி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட மஞ்சுபுரத்திற்கென்று எக்கச்சக்கமான குறைகளை எழுதி கொண்டிருக்கின்ற கள்ளல் மண்ணின் மைந்தர் செல்வம் ஜோதி அவர்களுடைய சொந்த அணி விளையாடுகின்ற சீபூரணி காளியம்மன் குழு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்த கருப்பர் கோவில் U M S White காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தற்போதைய ஒன்றிய கவுன்சிலர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டக நாடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் மாட்டின்ற உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தற்போதைய ஒன்றிய கவுன்சிலர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மண்ணின் வைந்தர் வண்டல் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மண்ணின் வைந்தர் இளையராஜா மாரி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, மண்ணின் வைந்தர் சாத்தையா ராகினி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைதின நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டிடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலையான வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் பாதம் தொட்டு அந்த மீனாட்சி அம்மனின் ஆசியோடு மதுரை கொண்ட கருப்பண சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் U M S White காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் மலேசியா இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே மாட்டிவிடு.
இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியை தெரியப்படுத்திக் கொள்கின்றனர். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கது ஊக்கது வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் ஸ்ரீ நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளர்களை பாராட்டி பி கொடிக்குள மண்ணின் மைந்தர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபாகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட, அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திட, கூலிபட்டி ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் U M S White காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மதுரை மாவட்ட அந்த காலை அடக்கோமல ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பலம் மகன் சபரிவாசன் ஸ்ரீ காரையா எர்த்தும உரிமையாளர் சபரிவாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, வட மஞ்சு விரட்டுக்கு என்று எக்கச்சக்கமான கவிதைகளை எழுதி கொடுத்திருக்கின்ற கீரடிப்பட்டி செல்வம் ஜோதியின் தம்பிகள் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அரிகுறிச்சி சாமியாடி ராம அவரது காலை. நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிச்சி சாமியாடி அவரது ராம காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் விரைந்து எஸ் எம் பி நண்பர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்ட அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடா சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமல்ல.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக இளைய இளையராஜா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சாத்தையா ராகினி அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, வண்டல் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தாளையடி கோட்டை மன்னர் மைந்தர் we Murugan அம்பலம் மகன் கண்ண சபரிவாசன் காரையா எட்முவர்ஸ் உரிமையாளர் சபரிவாசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தற்போதைய ஒன்றிய கவுன்சிலர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேடியா.
கருமை நிற நாயகனா
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் we Murugan அம்பலம் மகன் காரையா எட்முவர் உரிமையாளர் சபரி வாசன் சார்பாக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் we Murugesan Murugesan அம்பலம் மகன் காரையா எட்முவர் உரிமையாளர் சபரி வாசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, இளையராஜா மாரி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, சாத்தையா ராகினி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வண்டல் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் U M S White காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிறந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்ட இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த வெள்ளலூர் நாடு புகழ் ஓங்கிட கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் U M S White காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை புறத்தால் அடித்து புரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை சிவகங்கை மாவட்ட சீவூரணி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்ன பாம்பை நாராக புடைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் கூட்ட குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுப்பிருந்து பார்ப்போம்.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோட்டை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆகம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இரண்டு கொம்புகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பதினெட்டு கைகளா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஐந்தடியில் வளைத்த ஒற்றை காளையா.
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரன் அந்த வரலாறு ஒழிக்க போவது இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு அளவில் நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா? ஒன்பது தோட்டாக்களா?
கட்டிடை மேனியா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் வி முருகேசன் அம்பலம் மகன் காரையா ஏற்றுமதி உரிமையாளர் சபரி வாசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை இருந்த வருவாய்த்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
மண்ணின் மைந்தர்கள் இளையராஜா மாரி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர்கள் சாத்தையா ராகினி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பர் கோவில் U M S White காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெள்ளலூர் நாடு. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி மண்ணின் மைந்தர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டதா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட. மாட்டு மேல தவக்கூடாது அண்ணே, மாட்டு மேல தவக்கூடாது.
மாட்டு மேல தப்பக்கூடாது. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெறும் சீட்டி அடிகள் கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். அப்போ ஆரவாரம் பண்ணக்கூடாது வீரர்கள், கவனம்.
சிறப்பு ஆடிய கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பரசாமி கோவில் UMS White கால உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
பிரைஸ் ரைடு
நல்ல ஜோர கைதட்டலாம்.
சீவூரணி
அருமையா.